ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நாம் மரபு காய்கறி கிழங்கு திருவிழா 2025 வேலூர் வந்திருக்கோம். இந்த திருவிழா வேலூரில் 3 வருஷமாக நடக்குது. நான் வந்து போன வருஷமும் இந்த வருஷமும் 2 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த திருவிழாவில் முதல்ல நம்மாழ்வாருடைய புகைப்படத்தை வச்சு, அந்த புகைப்படத்துக்கு கீழே நிறைய காய்கறி கிழங்குகள் எல்லாமே வச்சு ஒரு பூசணிக்காயில் தீபம் ஏற்றிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. நாமளும் ஐயாவை வணங்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நிறைய கிழங்குகள் காய்கறிகளை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஒவ்வொரு கிழங்கு காய்கறியின் மேலேயும் அந்த கிழங்கோட பேர், காய்கறிகளோட பேர் எல்லாத்தையுமே எழுதி வச்சுருந்தாங்க. நமக்கு இது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் இது எல்லாம் பார்த்துட்டு நிஜமாக பிரமிப்பாயிடுச்சுங்க. நம்முடைய நாட்டில் இத்தனை வகையான கிழங்குகள், இத்தனை வகையான காய்கறிகள் இருக்கா அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இத்தனை ரகங்களை பயன்படுத்தின மாதிரி இல்லை, நம்ம ஒரு சில ரகங்கள் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் நம்ம நாட்டில் நம்ம மரபு காய்கறிகள் அப்படின்னும் போது நம்முடைய முன்னோர்கள் இத்தனை வகையான காய்கறி கிழங்குகளை பயன்படுத்தியிருக்காங்க. நாம் தான் வந்து சிலதே பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தும் போது நமக்கு நிச்சயம் நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கிழங்கு திருவிழா பார்த்திங்கன்னா தாய்மன் பிரதீப், உழுதுவுன் சுந்தர் அப்படின்ற 2 இளைஞர்கள் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்முடைய வருங்காலம் இளைஞர்கள் கையில். இங்கே பாருங்கள், ஒரு வெத்தலை வள்ளி கிழங்கு 55 கிலோப்பா. அம்மாடியோ, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். நம்முடைய வருங்காலம் இளைஞர்கள் கையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த 2 இளைஞர்கள் இந்த திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய பேர் இந்த திருவிழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்முடைய வருங்காலம் நல்ல முறையில் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குங்க. இந்த திருவிழாவை பார்க்கும்போது, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை ரகங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது இந்த திருவிழாவில். அதனால் அடுத்த வருஷம் நீங்கள் இந்த ஒரு 3 வருஷம் கலந்துக்கலன்னா அடுத்த வருஷம் நிச்சயம் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்துருங்க. அதாவது வீட்டில் இருக்கிற உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்துருங்க. அப்போ தான் நம்முடைய நாட்டில் இத்தனை வகையான காய்கறிகள் இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த திருவிழா எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பூசணிக்காயில் எவ்வளோ ரகம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், பீர்க்கங்காயில் எத்தனை ரகம் பாருங்கள். அடுத்து சொரக்காய், சொரக்காயிலையும் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது.
நாம் வந்து புத்தகத்துலேயோ வேறு எதுலேயுமே கூட நம்ம இத்தனை ரகங்களை பார்க்க முடியாது. ஆனால் நேருக்கு நேர் நாம் வந்து இந்த கிழங்கு திருவிழாவில் பார்க்க முடியும். போன வருஷமும் பிப்ரவரி மாதம்தான். மறுபடியும் எவ்வளோ பெரிய புடலங்காய், அடுத்து மிளகாய் பாருங்களேன், எவ்வளோ விதவிதமாக வித்தியாசமாக இருக்குது. போன வருஷம் கூட இதே பிப்ரவரி மாதம்தான் இந்த கிழங்கு திருவிழா நடந்தது வேலூரில். இந்த வருஷமும் பிப்ரவரியில் தான் போட்டிருக்காங்க. அதனால் இனிமேல் பிப்ரவரியில் தான் இவங்க கிழங்கு திருவிழா வேலூரில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வருஷம் மிஸ் பண்ணி இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக குடும்பத்தோடு வாங்க. ரொம்ப நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும் இங்கே. ஏகப்பட்ட காய்கறிகள் கிழங்குகள் மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரம்பரியமான அந்த மண்பானை, அதுக்கப்புறமா பனை ஓலை பொருட்கள், அப்புறம் இன்னும் கொட்டாங்கச்சியில் கூட பண்ணியிருந்தாங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை. கொட்டாங்கச்சியிலலாம் விதவிதமாக பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பனை ஓலையிலேயே வந்து ஜுவல்லரி மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே இந்த விவசாயத்து மேலே, அப்புறம் நம்ம மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், இது எல்லாத்து மேலே இருக்கிற ஈடுபாட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து சோலைவனம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கேங்க. அந்த குரூப்பில் இருந்தும் சில சகோதர சகோதரிகள் வந்திருந்தாங்க. இங்கே வந்து விதை பகிர்வு நடந்தது. அதாவது அவங்கவுங்க விளை வச்ச விதைகளை சேகரித்து வச்சு வருஷா வருஷம் வந்து தோழிகளுக்கு பகிர்றது ரொம்ப விசேஷமாக நடக்குதுங்க. திருமுடி அண்ணா, லோகமேரி சிஸ்டர் எல்லாரையும் பார்த்தேன். அருண் சார், இவங்க எல்லாரையும் பார்த்தது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அருண் சார்கிட்ட வந்து நான் சிகப்பு கலர் மணத்தக்காளி விதைகள் வாங்கிக்கிட்டேன். நான் எனக்கு தேவையான சில விதைகள் மட்டும் வாங்கிக்கிட்டேன். எல்லா விதைகளும் வாங்கலை. ஏன்னா நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பயிர் பண்ணால் போதும். அதனால் எனக்கு தேவையான விதைகளை நான் வாங்கிக்கிட்டேன். பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன் சிஸ்டர் அவங்கள பார்த்தேன். ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க. அடுத்து அம்பிகா பரமேஸ்வரன், மாலா ஸ்ரீனிவாசன், ரம்யா சிஸ்டர் எல்லாரையும் பார்த்தேன்ப்பா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னும் சில சகோதரர்களையும் பார்த்தேன். எல்லாரையுமே வீடியோ கவர் பண்ண முடியல. அடுத்து செல்வா கிரியேஷன் தோழி செல்வாவையும் பார்த்தேன். பபாய்.